நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இந்த தடவை நம்ம ரஜாசில் பிடி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். கலெக்ஷனே எல்லாமே ஆமாம், ஒரே ஓனர் வண்டி தான்.
இந்த டைம் பார்க்குற வண்டி எல்லாமே ஒரே ஓனர் தான். இந்த டைம் நிறைய வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல அவைலபிளா இருக்கு. உண்மையாலுமே எங்க சப்ஸ்கிரைபர் பண்ணி கொடுப்பீங்களா அப்படி? தெளிவா ஒரு அதுவும் எர்டிகா இருக்கலே டாப் அண்ட் மாடல் வண்டி வேணும்னா நீங்க டேரக்டா Ratshika Cars வந்துடலாம்.
டீசல் வேரியண்ட்டு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம Ratshika Cars வந்திருக்கோம். ஆனால் எப்படி இருக்கீங்க?
நல்லாயிருக்கும்.
எதுக்கு டிலே? வீடியோவுக்கு ரொம்ப கொஞ்சம் டிலே ஆயிருச்சு.
அதாவது வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுக்கிற வண்டிகள் நல்ல வண்டியை குவாலிட்டியாக நம்ம மக்களுக்கு வந்து குவாலிட்டியாக கொடுக்குறாங்க.
இந்த டைம்
இந்த தடவை நம்ம ரஜாசில் பிடி பார்த்தீங்கன்னா அது எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். கலெக்ஷனே எல்லாமே ஆமாம், ஒரே ஓனர் வண்டி தான்.
இந்த டைம் பார்க்குற வண்டி எல்லாமே ஒரே ஓனர் தான்.
அதனால தான் கொஞ்சம் டிலே.
ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து வந்து பாருங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா தீபாவளி வரப்போகுது.
ஆமாம்,
எல்லா நம்ம அதாவது நம்மள்ட்ட வீடியோ தரக்கூடிய எல்லா டீலர்ட்டையுமே நம்ம வந்து offer வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு வாங்கி கொடுக்கோம்.
கண்டிப்பாக
நீங்க என்ன பெஸ்ட்டாக பண்ண போறீங்க
நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ரட்சிகாசில் பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி offer வந்து நம்ம எந்த வண்டி எடுத்தாலும் நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபா ஃபியூல், அது பெட்ரோலாக இருக்கட்டும் டீசலாக இருக்கட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆமாம் தீபாவளி வரைக்கும்
தீபாவளி வரைக்கும்? ஃப்ரீ பண்ணி கொடுத்து அதெல்லாம் ரேட்டெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்காக ரேட்ல ஏற்றி சொல்லிங்களா அப்படி
ஆமாம். இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. நம்ம ரேட்டு எதுவுமே எல்லாமே வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் நெகோசியபிள் தான். அந்த நம்ம முடிக்கிற வேலையிலேருந்து அதுக்கடுத்து நம்ம வந்து ரெண்டாயிரம் ரூபா ஃபியூல் போட்டுக்கலாம்.
ஃபீல் கொடுத்துடலாம். பெட்ரோலாக இருந்தால் பெட்ரோலு, டீசலாக இருந்தால் டீசலு.
கண்டிப்பாக தீபாவளி வரைக்கும். ஆமாம் ஆமாம், தீபாவளி வரைக்கும் கொடுத்துடலாம்.
ஸோ இந்த ஆஃபரையும் நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ வண்டிகளோட ரேட் ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் என்ன மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியில இருந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது?
நம்ம வந்து மேக்ஸிமம் இந்த இந்த இரு எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து சொல்லியிருக்கோம். எழுபத்தஞ்சு, ஆமாம், எழுபத்தஞ்சாயிரத்துல low budget.
எழுபத்தஞ்சாயிரத்துல இருந்தே இருக்கு.
ஆமாம்,
So video up to end வரைக்கும் பாருங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரத்துல, கரெக்டாக பாவூர் சத்திரத்துல இருந்து மேல்புறமா செல்வ விநாயகர்புரம் இருக்கும். ஸோ அதுல தான் பாத்தீங்க அப்படின்னா Ratshika Cars வந்து அமைஞ்சிருக்கு. வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்த்தலாமாண்ணா?
ஆ கண்டிப்பாக.
வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நிறைய பேர் கேட்குற வண்டி நம்ம Ratshika Carsல அப்டேட்ல இருக்கு. அதுவும் டாப் மாடல். ஆனால் இந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்கண்ணா.
நம்ம ரட்சிகாசில் இப்போ பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Swift Dzire Z D I top model. இது வந்து ப ஆமாம் ப மழை எல்லாமே வந்துடும்.
டாப் மாடல், அலாய்வீல் எல்லாமே வந்துடும்.
பதினாலுக்கு பதினஞ்சு பதினஞ்சு ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
பதினாலுக்கு பதினஞ்சு. ஓனர்னா ஒரே ஓனரு.
ஆமாம், வண்டி மெரிட்டாக இருக்கும்.
நாலு டயருமே செவன்டி டு எயிட்டி இருக்கும்.
நாலு ஆமாம், செவன்டி டூ எயிட்டி இருக்கும். வண்டி ரெண்டு ஏர் பேக் வந்துடும்.
ரிமோட் கீ வந்துடும்.
ரிமோட் கீ, ஆமாம், சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். அலாய்வீலு, ஆமாம், பல பல டாப் மாடலு
வண்டி அப்படியே பல பல நிக்கி. டாப் மாடல் இருக்குல்ல, top model, inbuilt music system எல்லாமே வந்துடும்.
எல்லாம் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ஓடி இருக்கும்.
ஒன்று பத்து நாள் ஓடி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
டிஸ் சீட் கவர்லாம் பாருங்க, சீட் கவர் கண்டிஷன்லாம் பாருங்க, பேக் சைட்லாம் பாருங்க.
எல்லாமே நீட்டாக இருக்கும்.
இந்த வண்டிக்கு ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
இதுக்கு நம்ம ரட்சிகா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நம்ம சப்ஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக கம்மியாக கொடுக்கலாம்.
எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம்.
கண்டிப்பாக கம்மி கண்டிப்பாக.
அடுத்து நம்ம ரட்சிகா கார்ஸில் பார்க்குற வண்டினா
இது டாடா போல்டு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தி மூணாயிரம் தான் ஓடி இருக்குது வண்டி.
ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்லாம் வந்துடும்.
ஆமாம், Top model.
Top model எக்ஸெட் எப்போ
ஆமாம், alloy wheel, steering control, A B S எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் வண்டி.
எல்லாமே வந்துடும். வண்டியோட ஃபியூல்லாம் இது வந்து பெட்ரோல் வண்டி.
பெட்ரோல் இது வண்டி வண்டி பெட்ரோல் வண்டி. வண்டி லோ கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு வண்டி.
டாட்டா டாட்டா பற்றி சொல்ல வேண்டாம், பாடி குவாலிட்டி
ஆமாம் ஆமாம், பாடி குவாலிட்டி டோரை பாருங்க, டோரை திறக்க முடியாது அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும் வண்டி.
நல்லா ஹெவியாக இருக்கும். மைலேஜ் எப்படின்னா இருக்கும் பெட்ரோலில் டாட்டால?
மைல் இது இது வந்து செவன்டீன் டு இருபது, பதினெட்டு இருபது கிடைக்கும் கன்ஃபார்ம்.
இருபது வரைக்குமே எடுத்துடலாம்.
ஆமாம், இருபது இருபது கிடைக்கும்.
இதில் ஏர் பேக் எல்லாமே சேஃப்டி எல்லாமே வந்துடுது.
எல்லாமே ஆமாம், எல்லாமே ஸ்டீரிங் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும், எல்லா ஆப்ஷனும் வந்துடும்.
இதுக்கு லோன் எவ்வளோ வரைக்கும் கிடைக்கும்?
லோன் இதுக்கு நம்ம கன்ஃபார்மாக ரெண்டரை வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்.
நம்ம சொல்கிற ரேட்டு
இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே ஃபிக்ஸு.
அதுவும் நெகோஷியபிள் தான் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நம்ம சொல்லி வந்தாலே போதும்.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் பாரு சொல்லுங்க. இவங்ககிட்ட வண்டி எடுக்க வந்தாலே மேக்ஸிமம் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் சொல்லிருங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி விடுவாப்ல.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம், நல்லா பண்ண பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
நம்ம ரட்சிகா கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், அதுவும் டிஎன் செவன்டி சிக்ஸ்ல ஒயிட் கலர்ல ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி அப்டேட்ல இருக்கு. அண்ணா டீடைல் சொல்லுங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரட்சிகாசில் பெட்ரோல் வேரியண்ட். இது வந்து பதின ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் வேரியண்ட்டு, சிங்கிள் ஓனரில் வெறும் லோ கிலோமீட்டர் தான், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு.
லோ கிலோமீட்டர், ஒரே ஓனர்.
ஆமாம் ஆமாம், இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் ஓடி இருக்கு.
இந்த அப்டேட்ல நிறைய சிங்கிள் ஓனர் வண்டி அவைலபிளா இருக்கு.
சிங்கிள் ஓனர் தான். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். வண்டி power steering, ஆமாம், ABS, insurance எல்லாமே current.
A C, power steering, power windows, air bag, A B S, automatic climate control A C எல்லாமே வந்துடும்.
ஆமாம், இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது.
இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. ஃபைனான்ஸ் எவ்வளோனா கிடைக்கும் அந்த வண்டிக்கு?
ஃபைனான்ஸ் இது கன் இது வந்து மேக்ஸிமம் வந்து நாலு டு நாலரை வரைக்கும், நாலு லட்சம் கன்ஃபார்மாக பண்ணலாம். நாலு லட்சம் நாலு லட்சம் பண்ணிக்கலாம்.
கன்ஃபார்மா நாலு லட்சத்துக்கு மேலேயே வந்து பண்ணி கொடுத்துட முடியும். நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா அந்த ரேட்டை கண்டிப்பா நெகோஷியபிள் தான், கண்டிப்பா குறைச்சி தருவாப்ல.
ஆமாம், பண்ணி கொடுக்கலாம். ஆமாம் ஆமாம், குறைச்சி.
முடிஞ்ச அளவுக்கு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி வந்து வாங்கிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா டிகார். டிகார் வண்டியை பத்தி பார்க்க போறோம். டைகோர். இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
நம்ம ரஜிகாசில் பார்க்கக்கூடிய டாடா டிகோரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
ஒரே ஓனர்,
ஆமாம், ஒரே ஓனர், இதுவும் ஒரே ஓனர் தான். வண்டி மெரிட்டாக இருக்கும். வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூறு ஓடி இருக்கு.
மாடலு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மாடலு.
மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தொன்று ஆமாம், ஆமாம், குட் கண்டிஷன் தான் இருக்குது.
நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும்.
எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான்.
உள்ள இன்டர்லாம் பாருங்க,
ஆ
உள்ள பாருங்க.
கிலோ அப்படி கிலோமீட்டர் காமிச்சோம்
கிலோமீட்டர் கிலோமீட்டரையும் அப்படியே லைவா பாத்துருங்க.
இருக்கிறதுக்கு அப்படியே காமிச்சோம். ஒரு லட்சத்தி ஆயிரம். ஆ, ஒரு லட்சத்தி ஆயிரம்
ஐயாயிரம் ஓடி இருக்கு. ஓகே, ஆயிரம், ஒரு லட்சத்தி ஆயிரம். வண்டி சீட் கவர்ஸோட கண்டிஷன்லாம் பாருங்க. ஏற்கனவே வீடியோ தர இப்போ வர வர கொஞ்சம் டிலே ஆகுது,
வண்டி நம்ம வந்து அதாவது எடுத்து நம்ம மக்களுக்கு கொடுக்குற வந்து நம்ம தரமாக கொடுக்கணுங்கிறதுக்காக எடுக்கிறது நல்லா தெளிவான வண்டியாக எடுக்கிறது இப்போ. அதனால கொஞ்சம் டிலே.
அதனால கொஞ்சம் டிலே ஆகும்.
ஆமாம், எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்காக பண்ணல, எடுக்கிற வண்டி எனக்கு நல்ல வண்டியாக எடுத்து கொடுக்கணுங்கிறதுக்காக அதனால கொஞ்சம் டிலே, வேற ஒன்றும் இல்லை.
இந்த வண்டியோட ரேட் என்னென்ன வரும்?
இது நம்ம ரச்சிகாசில் இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
நெகோஷியபிள் தான், குறைச்சு கொடுக்கலாம்.
நெகோசியபிள் நெகோசியபிள்.
ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்?
ஃபைனான்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா மூணு டு மூன்றரை வரைக்கும் கொடுப்பாங்க, கன்ஃபார்மாக கொடுப்பாங்க.
சூப்பர்.
ஆமாம் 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 ஆ பண்ணி கொடுக்கலாம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. குறைச்சி பேசினா நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
நேரில்
ஸோ டாடா டிஆர் மேலே ஐடியா இருக்குது. அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க.
சிங்கிள் ஓனர் கண்டிஷன்.
நேரில் விசிட் பண்ணுங்க, உடனே வாங்கிக்கோங்க. அடுத்து பார்க்குற வண்டி பொலேரோ. நிறைய பேர் கேட்குற வண்டி. அதுவும் சிங்கிள் ஓனர்ல நம்ம இந்தியாவோட சிட்டிசன் சிட்டிசன் டிக்கெட் போட்ட மாதிரி தான் வேற லெவல் எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
இந்த ரச்சகாசு அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பொலிரோ சிங்கிள் ஓனர்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று,
ஆமாம், பதினொன்று சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான்.
ஒரே ஓனர்.
ஒரே ஓனர் தான், ஒரே ஓனர்.
இந்த டைம் நிறைய தெருக்கி விட்டு எல்லாமே ஒரே ஓனர்ல இருக்குது.
இதுவுமே ஆமாம், எல்லாமே ஒரே ஓனர் தான். வண்டியுமே தெளிவாக இருக்கும். எடுக்க வந்து அடுத்த ஆமாம்,
சூப்பரா இருக்கு. அந்த பாடி ஸ்டிக்கர்லாம் நம்ம போட்டோமா இல்ல வரும்போதே அப்படிதான் இருக்கா?
வரும்போது நம்ம எடுத்து அப்படி இந்த கண்டிஷன் தான் எடுத்தோம்.
Super super.
ஆமாம், சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும்.
உள்ளெல்லாம் பாருங்க, சீட் கவர்லாம் ஜம்முன்னு நியூவா போட்டிருக்காங்க. Floor mat, V L X, voice mail option எல்லாமே வந்துடும்.
VLX VLX voice பண்ணி எல்லாமே working. ஆமாம், எல்லாமே வந்துடும். எல்லாமே எல்
சீட்டெல்லாம் பாருங்க பக்காவா இருக்கு. ஒரு ஓனருங்கனால ரேட் அதிகமாக சொல்ல, எங்க சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டாக சொல்றீங்க.
இன்டீரியர் நீட்டாக இருக்கும்.
இப்போ
இதுக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம சொல்கிற இப்போ வருஷ காசில் இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறோம்.
ரேட் என்னென்ன சொல்றோம்?
இது கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, குறைச்சி பேச நேரில் வாங்க, நம்ம குறைச்சி பேசிக்கலாம்.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும் பண்ணி கொடுக்க முடியும்?
ஏன்னா ஃபைனான்ஸ் இதுக்கு மூன்று டு நாலு வரைக்கும் பண்ணலாம்.
எங்க எங்க ஆடியன்ஸ் இதுக்குன்னே இருக்காங்க.
ஆமாம்,
சிங்கிள் ஓனர்ல அதுவும் பொலேரோ நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக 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 பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறீங்க. அதுவும் இந்த தீபாவளி offer ஸ்பெஷல் ஆஃபரா கேட்டு ரேட்டை குறைச்சி கேளுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க, நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி.
குறை கண் கண்டிப்பாக வாங்க, நம்ம பண்ணி கொடுக்கலாம். நேரில் வாங்க, நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து நிறைய பேர் கேட்டால் ஜென்னு லோ பட்ஜெட்ல நம்ம ரட்ச காசுல இருக்கு. அண்ணா டீட்டெயில்ஸ் சொல்லுங்கண்ணா.
இது நம்ம ரச்சகாசு அடுத்து பார்க்கக்கூட மாருதி எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு. இது மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, இருபத்தொம்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ்னு ஒரு ஒம்பது மாதம், பிஎஸ்சி சிட்டி எல்லாமே, ஆமாம், போலீஸ் சிட்டி எல்லாமே கரண்டில் இருக்குது இந்த வண்டி.
இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கு. நாலு டயருமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வண்டி இன்டீரியர் எல்லாமே நீட்டாக இருக்கும். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது.
ஏசி மட்டும் ஒர்க்கிங்ல இல்லை.
ஏசி ஒர்க்கிங் கிடையாது.
ஓகே, இல்லை பாருங்க, அப்படி
ஆமாம், வண்டி சீட்டு எல்லாமே நல்லா இருக்கும், இன்டீரியர் எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
பவர் விண்டோ ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஃப்ரண்ட் ரெண்டுமா ஃப்ரண்ட் ரெண்டு பவர் ரெண்டு வந்துடும். எல்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு.
இது ரேட்டு கம்மியாக தான் சொல்லணும்.
இது இதுக்கு நம்ம நம்ம இது எண்பத்தஞ்சு சொல்கிறோம்.
எவ்வளோனா கம்மியாக சொல்ல போகிறோம்?
இதுவுமே ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக வாங்க, நெகோசியபிள் தான்.
நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் வந்து குறைச்சி கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது.
இருபத்தொம்போது, ஆமாம், ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, சிங்கிள் ஓனரு, இருபத்தொம்பது ரூபாய் கரண்ட், இன்சூரன்ஸும் எட்டு மாதம் இருக்குது. இப்போ பொல்யூஷன் சர்டிஃபிகேட் எல்லாமே லைவில் இருக்குது.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்னு சொல்லுங்கள், நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த சென்னை வாங்கிக்கோங்க.
ஆமாம், கண்டிப்பாக ஆ பண்ணி கொடுக்கலாம்.
அடுத்து ரட்சிகா கார்ஸில் லோ பட்ஜெட்டில் ஒரு சாண்ட்ரோட்டா அவைலபிளாக இருக்குது. அண்ணா டீட்டெயில் சொல்லுங்க.
நம்ம ரச்சகாஸ் அடுத்து பார்க்க போகிறது சாண்ட்ரோ சிப்பு ரெண்டாயிரத்தி ஒன்று, எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது.
இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்குது.
இருபத்தெட்டு வரைக்கும் இன்சூரன்ஸ் கிடையாது.
அலாய்வில எக்ஸ்ட்ரா போட்டிருக்கு.
அலாவில், ஆமாம், அலாவில் எல்லாம் வந்துடும். வண்டி வண்டி பிக்கப் எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங் கிடையாது. மற்றபடி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். கலிசல் எதுவும் இருக்காது, நீட்டாக இருக்கும்.
இருக்கதை அப்படி பக்காவாக சொல்லிடுவோம்.
ஆமாம் ஆமாம், ஒர்க்கிங் இல்லை, ஆமாம்,
ஏசி ஒர்க்கிங்ல இல்லை, ஒர்க்கிங்ல இல்லை அப்படின்னு சொல்லிடுவோம். ஓகேண்ணா,
வண்டி நல்லாயிருக்கும். மற்றபடி வண்டி பிக்கப்பு அரிப்பு எதுவுமே ரெஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது.
எதுவுமே இருக்காது.
ஆமாம், வண்டி ஆமாம் ஆமாம், ஃப்ரண்ட் ரெண்டு பவர் வந்துடும்.
எதுவுமே ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ எல்லாமே வர டைப் தான். ரேட் என்னென்ன சொல்ல போகிறோம்?
ரேட் இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம எம் எண்பதாயிரம் சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம்.
இந்த எண்பதாயிரங்கிறதும் ஃபிக்ஸ்டு இல்லை, கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சிக்கலாம்ல.
ஃபிக்ஸ்ட் ப்ரைஸ் கிடையாது. ஆமாம், குறைச்சி குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ஸோ நேரில் வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எர்டிகா. நிறைய பேர் எர்டிகா கேட்டே இருந்தீங்க. இன்னைக்கு எர்டிகா நம்ம Ratshika Carsல அவைலபிள் வந்துட்டு, அதுவும் top end model. Top end model இல்லைண்ணா செட்டி.
ஆமாம், டாப் எஸ்டி டாப் நம்ம Ratshika Cars அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Ertiga Z D I plus hybrid variant top ஆமாம், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்.
இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுங்கண்ணா. O super.
இதுவும் சிங்கிள் ஓனர் தான்.
பெட்ரோலா டீசலாண்ணா?
Diesel variant இசட்டிஐ. ஆமாம், Diesel variant.
Diesel variant. அதுலேயுமே ஸ்மார்ட் ஹைப்ரிட் சிஸ்டத்தோட இருக்கு.
ஆமாம் ஆமாம், இதில் எல்லா ஆப்ஷனுமே இதில் உண்டு.
மாடல்
மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் லாஸ்ட்டு.
பதினேழு December.
ஆமாம், insurance owner single owner condition, insurance எல்லாமே ஒரே ஓனர் தான்.
Okay. Owner ஒரே ஓனர். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்கு.
இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல தான் இருக்குது. இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஓடி இருக்கு.
ஒன்று அறுபது ஓடி இருக்கு. Okay okay.
owner ஓடி இருக்கு. வண்டி ஜெனினாக இருக்கும் வண்டி.
A C, power steering, power window, roof A C, rear A C, அப்புறம் பட்டன் ஸ்டார்ட்டோட வரும்ல.
ஆமாம், power பட்டன் ஸ்டார்ட். ஆமாம், பட்டன் ஸ்டார்ட்டு.
ரிமோட் கீ காமிச்சிருங்க அப்படி.
ஆமாம், remote, side mirror folding type தான் வண்டி.
Remote key. Super super.
ஃபுல் ஆப்ஷன். ஆமாம், எல்லாம் வந்துடும்.
Steering மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்து வந்துடும். டச் ஸ்க்ரீன் செட் எல்லாமே போட்டிருக்காங்களா?
ஆமாம்,
ஓகேண்ணா. இதோட ரேட் என்னண்ணா சொல்ல போகிறோம்?
ரேட் இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Ratshika Carsல இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு அறுபது சொல்கிறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
இதுக்கு ஃபைனான்ஸ் எவ்வளோ வரைக்கும்ண்ணா கிடைக்கும்?
ஏன்னா ஃபைனான்ஸ் இதுக்கு நமக்கு ஆறரை டு ஏழு வரைக்கும் கன்ஃபார்மாக கிடைக்கும்.
கன்ஃபார்ம் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம்.
கன்ஃபார்ம் ஆறு டு ஏழு வரைக்கும் வாங்கலாம்.
ஸோ Ratshika Cars வாங்க முடிஞ்ச அளவுக்கு.
சிபில் ஸ்கோர்.
அதுவும் நிறைய பேர் வந்து கேட்குற வண்டி இன்னைக்கு இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் ஓனர் எத்தனை ஓனர்னா?
இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தான், ஒரே ஓனர் தான்.
ஒரே ஓனர் தான். ஒரே ஓனர் கண்டிஷனில் உங்களுக்கு தெளிவாக ஒரு, அதுவும் எர்டிகா இருக்கலே டாப் அண்ட் மாடல் வண்டி வேணும்னா நீங்கள் டேரெக்டாக Ratshika Cars வந்துடலாம்.
டீசல் வேரியண்ட்டு.
முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வண்டி வாங்கிக்கோங்க. அடுத்து நிறைய பேர் கேட்குற குவாலிஸ் இன்னைக்கான அப்டேட்ல Ratshika Carsல அவைலபிளா இருக்கு. அண்ணா பெஸ்ட் ப்ரைஸாக இன்னைக்கு கொடுக்குறோம், சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக. நம்ம Ratshika Cars அடுத்து பார்க்கக்கூடியது இது குவாலிஸு, டொயோட்டா குவாலிஸு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி ஏழு வரைக்கும் லைஃப் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது.
இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. ஓகே
ஆமாம், இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குது. ஏசி எல்லாம் ஒர்க்கிங் தான். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
ஓகே.
மற்றபடி டயர் பாயிண்ட் ஆவரேஜாக இருக்கும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்கும். எல்லாமே ஈவனாக இருக்கும் டயர் பாயிண்ட்டு.
இல்லை என்ன மாதிரி ஆப்ஷன்லாம் வரும்ண்ணா?
இது பார்த்தீங்கன்னா
ஏசி
ஆமாம், பவர் ஸ்டீரிங் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டும் பவர் விண்டோ வரும். A C A C working, A C working கண்டிஷனில் இருக்குது.
power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங் தான்.
ஆமாம், ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். அப்படி சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஃப்ரண்ட் சைட் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. அப்படியே ஃப்ரண்ட்ல இருந்து அப்படியே காமிச்சிருங்க.
இன்ஜின் நல்லாயிருக்கும், இன்ஜின் நல்லாயிருக்கும். இதில் ஓனர் மட்டும் தான் அஞ்சு ஓனர், மற்றபடி எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓனர் மட்டும் கூட்டிட்டாங்க.
ஆமாம், ஓனர் மட்டும், ஏன்னா உங்களுக்கு மாடல் பழைய மாடல்லாம், அதனால்
கண்டிப்பா. இதோட ரேட்னா என்னென்ன சொல்றோம்?
ரேட் இதுக்கு நம்ம Ratshika Carsல கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறோம். இதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் தான்.
நேரில் தான் குறைச்சி கொடுத்துடலாம்.
நேரில் தான் குறைச்சி கொடுத்துக்கலாம்.
ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்குது. குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
வண்டி நல்லாயிருக்கும்.
பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து Ratshika Carsல பார்க்குற வண்டி ஒரு லோ பட்ஜெட் ஆம்னி இல்லைனா வண்டியோட உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க.
ஆமாம், லோ பட்ஜெட் கண்டிப்பாக.
மாடல் டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
மாடல் இது நம்ம Ratshika Cars அடுத்து பார்க்கக்கூடிய மாருதி ஆம்னி ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு, இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது.
ஓகே.
ஓனர் பார்த்தீங்கன்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
பெட்ரோல் மட்டும் தானா?
கேஸ் உண்டு, petrol plus gas, L P G உண்டு.
கேஸ் ஒர்க்கிங்கில் இருக்கா?
ஆமாம், ஒர்க்கிங் தான், ஒர்க்கிங் தான்.
பெட்ரோல்லையும் ஓடுது, கேஸ்லையும் ஓடுதா?
பெட்ரோலோட கேஸில் ஓடும்.
ஓகே
மற்றபடி வண்டிலாம் பார்த்தீங்கன்னா அவுட்லைன் எல்லாம் நல்லா தான் இருக்கும். பாடியெல்லாம் அரிப்பு அந்த அளவுக்கு இருக்காது.
ஓகே. ரேட் என்ன சொல்ல போகிறோம்?
ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறோம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான்.
எழுபத்தஞ்சாயிரத்துக்கு ஒரு ஆம்னி, அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான்.
ஆமாம், ஆம்னி அது இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. மூணு ஓனர் தான், மூணு ஓனர் கண்டிஷன் தான் இருக்குது. வண்டி நல்லாயிருக்கும்.
வண்டி வேணா நேரில் விசிட் பண்ணுங்க. இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த offer சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டாயிரம் ரூபா ஃபியூல் வந்து சொல்லியிருக்கோம்ல, உண்மையாலுமே எங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணி கொடுப்பீங்களா அப்படி?
ஆமாம், கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வண்டி முடிக்கிற வேலை ஆக நம்ம வந்து ஏற்றி சொல்ல மாட்டோம். நம்ம எல்லாம் பேசி முடிச்சு அந்த விலையிலேருந்து நம்ம அதுக்கடுத்து எக்ஸ்ட்ரா தான் நம்ம இந்த ஃபீல் கொடுக்க போகிறோம் offer.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
கண்டிப்பாக
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக இந்த தீபாவளி ஒட்டி இவங்கள்ட்ட வண்டி வாங்குறீங்கன்னா, அது இந்த டைம் அப்படியே நீங்களே பார்த்துருப்பீங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் நிறைய வண்டி அவைலபிளாக இருக்குது. பெட்ரோலாக இருக்கட்டும், டீசல் வண்டியாக இருக்கட்டும், எல்லா வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வண்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க. நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க, வெஹிக்கிள் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ அண்ணாட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம எங்க இங்கே லிட்டரா இந்த ஏரியாக்குள்ள மட்டும் பண்ணுறோமா இல்லை ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணி கொடுக்குறோமா?
ஃபைனான்ஸ் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிற வண்டி எல்லாமே நல்லா ஹை ரேஞ்ச் வண்டி தான். அதனால ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லாமே பண்ணிக்கலாம், எல்லா பக்கமும் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
எல்லா பக்கமும் பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம ratchika cars நேரில் விசிட் பண்ணி பாருங்க. அவங்க சொல்ற ப்ரைஸ் ஒன்றா இருந்தாலும் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஸ்டேபிளான ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து அவங்களால வந்து கொடுக்க முடியும். ஸோ ஏன்னா இந்த டைம் நிறைய வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டீங்க, அதையும் உங்களுக்காக வந்து கேட்டேன். அதே மாதிரி offer offer நிறைய பேர் வந்து தீபாவளி வரப்போது என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஒவ்வொரு dealer ஷாப்லேயும் எல்லாத்தையும் கேட்குறோம். அதே மாதிரி அண்ணாட்ட கேட்டிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் அவங்களால முடிஞ்ச ஃபியூல் வந்து பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காப்ல.
எல்லாம் பண்ணிக்கலாம். ஆமாம்.
ஸோ அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்து ratchika cars reviews இன்னும் பிரம்மாண்டமாக அடுத்தடுத்த அப்டேட் வந்து வரப்போகுது. அதுக்கு வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.